நாட்டின் மிக நீளமான பாலமான அடல் சேது பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். அந்த காட்சிகளை நேரலையில் தற்போது பார்க்கலாம்.
सेतु है, सबसे लंबा सेतु ये समुद्र के ऊपर अटल सेतु, उसका उद्घाटन प्रधानमंत्री ने अभी अभी ये किया है, जिसकी तस्वीरें आप देख रहे हैं। और अटल सेतु कितना अहम है, कितनी इसकी विशेषताएं हैं, कितना उपयोगी है, ये देश का सबसे लंबा समुद्री पुल है। इसकी लंबाई के बारे में हम आपको बताएं, करीब करीब 22 किलोमीटर, 21.8 किलोमीटर। ये अटल बिहारी वाजपेयी सेवारी नवा, ये जो अटल सेतु है इसका पूरा नाम है। ये मुंबई प्रधानमंत्री नरेंद्र मोदी पहुंचे हैं और वहां पर उन्होंने इस प्रसिद्ध अटल सेतु।
இந்தியாவின் மிக நீளமான அடல் சேது பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இந்த நிகழ்வில் மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டுள்ளனர். முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவாக இப்பாலத்திற்கு அடல் சேது என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 18,000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் நாட்டின் மிக நீளமான பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. 22 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அடல் சேது பாலத்தை தற்போது பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். 5.5 கிலோமீட்டர் நீளம் தரைப்பகுதியிலும் 17 கிலோமீட்டர் நீளம் கடல் பகுதியிலும் என மொத்தம் 21.8 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ளது இந்த அடல் சேது பாலம். இருபுறமும் 3 பகுதிகளாக 6 தடங்களை கொண்ட இந்த பாலம் நாட்டின் மிக நீண்ட பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. மும்பை மற்றும் நவி மும்பையை இணைக்கக்கூடிய இந்த பாலம் கட்டப்படுவதற்கு முன்பு வரை இந்த நகரங்களை சேர்வதற்கு, மும்பையிலிருந்து நவி மும்பைக்கு சேர்வதற்கு வாகனங்களுக்கு ஆகக்கூடிய நேரம் என்று பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் செலவானது. தற்போது அந்த நேரமானது வெகுவாக குறைந்திருக்கிறது. நாட்டின் மிக நீளமான பாலமான அடல் சேது பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் அம்மாநில ஆளுநர் ரமேஷ் பயாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அடல் சேது பாலத்தை திறந்து வைத்து இந்த அடல் சேது பாலத்தின் சிறப்பம்சங்களை அதிகாரிகளிடம் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டறிந்து வருகிறார்.
மேலும் இந்த பாலத்தில் பயணிப்பதற்காக சுங்கத் தொகையாக ஒரு வழி பயணத்திற்கு 250 ரூபாய் என்றும் மறுவழியாக 370 ரூபாய் என்றும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. 30 வருடங்களுக்கு இந்த தொகையானது வசூலிக்கப்படும் என்றும் கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு இந்த தொகையில் மாற்றம் இருக்காது என்றும் மாநில அரசு முடிவெடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பாலத்தில் பயணிக்கக்கூடிய வேகம் என்று பார்த்தோமேயானால் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கலாம் என்றும், அதே நேரத்தில் இந்த பாலத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் 40 கிலோமீட்டர் வேகம் என்ற அந்த அளவை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகளுக்கு இந்த பாலத்தில் பயணிக்கும் போது 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கலாம் என்றும், அதே நேரத்தில் பாலத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலகிலேயே மிக நீண்ட கடல் பாலத்தில் ஒன்றானதும் இந்திய நாட்டின் மிக நீளமான கடல் மேம்பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய அடல் சேது பாலம் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் காத்திருக்கிறார். வசந்தி, பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்திருக்கக்கூடிய இந்த நாட்டின் மிக நீளமான என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய அடல் சேது பாலத்தின் சிறப்பம்சம் குறித்து சொல்லுங்க.
நாட்டின் மிக நீளமான பாலமாக அடல் சேது பாலத்தை தற்போது பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்திருக்கிறார். இதனுடைய முக்கிய அம்சமா பார்த்தோம்னா மும்பையின் நவி மும்பைக்கும் இடையான பயணம் வந்து 2 மணி நேரம் இருக்கின்ற அந்த நேரத்தை தற்போது 20 நிமிடமாக குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பாலத்தின் மூலம் பயணம் செல்வது மூலமாக நேர குறைப்பு அப்படி என்பது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமா மும்பையில பார்த்தோம்னா இந்தியாவோட மிகப்பெரிய பரபரப்பான நாகரிகங்கள ஒண்ணு ஒரு விஷயமா இருக்கு. இதுல வந்து டிராபிக், அதே போல ஹாரான் சத்தமாகிய எல்லா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நேரமா காத்திருக்க வேண்டியதும் அங்க இருக்கக்கூடிய மும்பை இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்பட்டுதான் வாகனங்களை ஓட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. இதனால ஒவ்வொரு நேரமும் அங்க வந்து வாகன எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதனாலையும் சாலை விரிவாக்க பணிகள் வந்து தேவை ஊட்டி இந்த அடல் சேது பாலமானது தற்போது கட்டப்பட்டிருக்கிறது. இது மொத்த செலவாக அதாவது 17,840 கோடி செலவில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. தேசிய இளைஞர் தினமாக இருக்கக்கூடிய இன்று நவி மும்பையில தற்போது இந்த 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 திட்டத்தின் இது வந்து பிரதமர் மோடி வந்து திறந்து வச்சிருக்காரு இந்த பாலத்தை. சுமார் 22 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்துல இந்தியாவின் மிக நீண்ட பாலமாக, அதாவது நீண்ட கடல் பாலமாகவும் இது இருக்கு. இந்த பாலத்தின் மூலமா மும்பையிலிருந்து நவி மும்பைக்கு 20 நிமிடத்துல செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சர்வதேச மும்பை விமான நிலையம் மற்றும் நவி மும்பை சர்வதேச விமானத்தை இது வந்து ரெண்டுத்துமே இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது தவிர நம்ம பார்க்கும்போது மும்பையில பூனே, அதே போல மும்பையிலிருந்து பூனே, கோவா, அப்புறம் வந்து தென்னிந்தியாவுல பல இடங்கள்ல வந்து இந்த பயணத்தை குறைக்கும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல மும்பை துறைமுகம் மற்றும் ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துக்கு இடையான இணைப்பையும் இது மேம்படுத்த வகையில இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்துல ஆட்டோ மற்றும் பைக்லாம் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்துல கார்கள், பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல பாலத்துல அதிகபட்சமா 100 கிலோமீட்டர் வேகத்துலதான் பயணிக்கணும் அப்படின்ற கட்டுப்பாடுகளும் அது விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த பாலத்துல ஒரு முறை பயணிக்கணும் அப்படின்னா சுங்க கட்டணமா 250 ரூபாய் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்றதும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு முக்கிய அம்சங்கள், அதாவது நேர குறைப்பு, ரெண்டாவது வாகன ஓட்டிகளுடைய சிரமத்தை குறைக்கும் வகையில இந்த நீண்ட நெடும் பாலத்தை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
தங்களது தகவல்களுக்கு நன்றி வசந்தி. தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கக்கூடிய இந்த மும்பையையும் நவி மும்பையையும் இணைக்கக்கூடிய அடல் சேது பாலம் குறித்த சில சிறப்பு அம்சங்களை தற்போது பார்க்கலாம். அந்த வகையில் மும்பையையும் நவி மும்பையையும் இணைக்கும் வகையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த அடல் சேது பாலமானது 21.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு நாட்டின் மிக நீளமான கடல் பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. மும்பை சிவ்ரி என்ற இடத்திலிருந்து நவி மும்பையில் இருக்கும் நவசேவா துறைமுக நகரத்திற்கு செல்லும் இந்த கடல் பாலத்தின் கட்டுமான பணிகள் 2018ஆம் ஆண்டு தொடங்கி 5 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுற்றன. சுமார் 22 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்தில் 16.5 கிலோமீட்டர் கடலிலும் எஞ்சிய பகுதி நிலத்திலும் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை கட்ட 15,100 கோடி ரூபாய் ஜப்பானிடமிருந்து கடன் வாங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாலத்தை கட்டி முடிக்க 17,843 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இப்பாலத்தை பயன்படுத்துவதன் மூலம் தென் மும்பையிலிருந்து நவி மும்பையில் உள்ள பன்வல் நகரத்திற்கு செல்வதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தை ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக சேமிக்க முடியும். கார்கள் இந்த கடல் பாலத்தில் ஒரு முறை செல்ல 250 ரூபாய் கட்டணம் வசூலிக்கவும், மாத பாஸ் கட்டணம் 12,500 ரூபாய் வசூலிக்கவும் மாநில அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த பாலத்தில் மோட்டார் சைக்கிள்கள், 3 சக்கர வாகனங்கள், டிராக்டர்கள் மற்றும் மெதுவாக செல்லும் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. மொத்தம் 30 ஆண்டுகளுக்கு இக்கடல் பாலத்தில் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் முதல் 5 ஆண்டுகளுக்கு கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்றும் அரசு அறிவித்துள்ளது. இக்கடல் பாலத்தின் மூலம் ஆண்டுக்கு 10 மில்லியன் லிட்டர் எரிபொருளை சேமிக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 6 வழிச்சாலையாக அமைக்கப்பட்டுள்ள மும்பை டிரான்ஸ் ஹார்பர் லிங்க் எனப்படும் இந்த நாட்டின் மிகப்பெரிய கடல் பாலத்திற்கு அடல் சேது என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இப்பாலம் உலகின் 12வது மிகப்பெரிய கடல் பாலமாக கருதப்படுகிறது.